சார் வணக்கம் சார். கடலூர் ரயில்வே விபத்து தொடர்பாக மாவட்ட நிர்வாகம் சார்பாக என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு?
காலையில் வந்து இந்த விபத்து ஏற்பட்ட உடனே வந்து மாவட்ட நிர்வாகம் சார்பிலும் சரி, காவல்துறை சார்பிலும் சரி, தீயணைப்புத்துறையிலும் உடனடியாக துரிதமாக அந்த இடத்திற்கு சென்று குழந்தைகளை மீட்பதற்கான நடவடிக்கை வந்து மேற்கொள்ளப்பட்டது. அந்த வேனில் வந்து ஒரு டிரைவரும் நாலு குழந்தைங்களும் வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இரண்டு ஸ்டூடெண்ட்ஸ் அங்கேயே வந்து நமக்கு வந்து டெட் அப்படிங்கிற தகவல் தெரிய வந்துச்சு. மீதமுள்ள ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸும் டிரைவரையும் இமீடியட்டாக ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணோம். கூடவே ஒரு வில்லேஜர் அங்கே ஹெல்ப் பண்ண வந்தவரும் அவருக்கும் வந்து ஒரு ஷாக் ஏற்பட்டது. அவரையும் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அட்மிட் பண்ணியிருந்தோம். ப்ராப்பர் மெடிக்கல் கேர் கொடுத்துருந்தோம். ஒரு ஸ்டூடெண்ட் மட்டும் கொஞ்சம் கிரிட்டிக்கல் ஆனதுனால ஃபர்தராக ஜிப்மருக்கு ரெஃபர் பண்ணியிருந்தோம். அங்கே வந்து அந்த ஸ்டூடெண்ட் வந்து டிக்ளேர் டெட் அப்படின்னு தெரிய வந்துச்சு. மீதி இருக்கிற ஒன் ஸ்டூடெண்ட் வந்து ஸ்டேபிளாக இருக்கார். டிரைவரும் இப்போ அந்த ஊர் பொதுமக்களும் அவர் வந்து இப்போ ஸ்டேபிளாக தான் இருக்காங்க. இப்போ ட்ரீட்மெண்ட் அண்டர்கோயிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நமக்கு ஃபர்தராக வந்து ட்ரீட்மெண்ட் எப்படி ப்ராக்ரஸ் ஆகிறதுங்கிறது அடிப்படையில் நமக்கு தெரியும். மீன்வெல் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து இந்த நிவாரணம் வந்து இந்த வந்து அறிவி அறிவித்துள்ளார்கள். அதன் அடிப்படையில் வந்து மாண்புமிகு வேளாண்மைத்துறை அமைச்சர் முன்னிலையில் வந்து இப்போ அந்த குடும்பத்துக்கு வந்து ஐந்து லட்சம் ரூபாய் தலா அவர்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து வழங்கப்பட்டிருக்கு. இப்போ காலையிலேருந்து மாவட்ட நிர்வாகம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து மெடிக்கல் கேர் ப்ராப்பராக கிடைக்கணும், அந்த குடும்பத்திற்கு வந்து அந்த இந்த கஷ்டமான நேரத்தில் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்த நிவாரணம் வந்து உடனடியாக கிடைக்கணும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நடவடிக்கை வந்து எடுத்துகிட்டு இருந்தோம்.
எதிர்காலத்தில் இது போன்ற சம்பவம் நடைபெறாமல் இருக்கிறதுக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பாக என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு? இது தொடர்பாக ஒன்றிய ரயில்வே துறைக்கு கடிதம் எதுவும் எழுத இருக்கீங்களா?
இது பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இப்போது போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த என்கொயரி முடிஞ்சதுக்கப்புறம் தான் நமக்கு உண்மையான காஸ் ஆஃப் இன்சிடென்ட் எதனால் வந்து இந்த இது நடந்திருக்கு அப்படிங்கிறது தெரிய வரும். ஸோ ஒன்ஸ் அது நான் கிடைச்சதுக்கப்புறம் நம்ம வந்து இதுக்கு வந்து எப்படி இந்த மாதிரி விபத்துகளை வந்து ஃப்யூச்சரில் தடுப்பதுன்னு ஒரு பிளான் போட்டு அதுக்கான நடவடிக்கைகள் எடுப்போம்.
கடலூர் மருத்துவமனை சிகிச்சை பெற்று வரும் மற்ற ரெண்டு பேர்களுக்கு எந்த மாதிரியான சிகிச்சை நமக்கு அளிக்கப்பட்டு வருகிறது சார்?
ஓ C T scan, basic investigations, lab reports எல்லாமே எடுத்துட்டோம். ஸோ டாக்டர்ஸ் வந்து இப்போ கண்டினியூஸாக மானிட்டர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இது ஃபர்தராக இப்போ வந்து ஆஸ் ஆஃப் now அவங்க வந்து இப்போ ட்ரீட்மெண்ட் அண்டர்கோ பண்ணிகிட்டு இருக்காங்க. இல்லை ஃபர்தர் டெவலப்மெண்ட்ஸ் ஏதேனும் இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் வந்து ஒரு கோர்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும்.
இந்த விபத்து தடுக்கிறதுக்கு ரயில்வே கேட்டு பகுதியில் வந்து சுரங்கப்பாதை அமைக்கிறதுக்கு திட்டம் எதுவும் வச்சுருக்கோமா? அதற்கான சாத்தியக்கூறு இருக்கா?
இல்லை, இது குறித்து வந்து இப்போ வந்து நியூஸ்லேயும் வந்து ஒரு ரயில்வேஸ் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து விட்டுருக்காங்க. இது குறித்து வந்து அஃபிஷியலாக அவங்க என்ன கம்யூனிகேட் பண்ணியிருக்காங்க அது வந்து பார்த்துட்டு அஃபிஷியலாக வந்து நாங்கள் ரெக்கார்ட்ஸ் எடுத்துகிட்டு ரெஸ்பாண்ட் பண்ணுறோம்.
நன்றி சார். நன்றி.